மீனராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி அமையப் போகிறது? நமக்கு மீனராசியிலிருந்து தான் ராகு பகவான் 12ஆம் இடத்திற்கு வருகிறார். மீனராசிக்காரர்களுக்கு கேது பகவான் 7ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்திற்கு போகிறார். ஸோ இந்த 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவும் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் மற்றும் ஏற்கனவே ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் நமக்கு சற்று எல்லா விதத்திலையுமே சின்ன சின்ன மனக்குறைகளை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. என்ன மாதிரியான விஷயத்தில் மீனராசி நேயர்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய நட்புகள், நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்க, புதிய ஒரு கூட்டாளி இல்லை புதுசாக நீங்கள் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணவே கூடாது. இந்த சமயத்தில் நீங்கள் ஏற்கனவே என்ன பண்ணிட்டு இருந்தீங்களோ அதையே கண்டினியூ பண்ணுறது நல்லது. வியாபார விஸ்தரிப்பு, எக்ஸ்பான்ஷன் ஆஃப் பிஸ்னஸ், இதுவும் நம்ம இப்போ பண்ண வேண்டாம். புதுசாக ஒரு கடன் வாங்கிறது அதுலேயும் நம்ம சற்று நிதானித்திருப்பது நல்லது. மீனராசிக்காரர்களுக்கு ஜென்மத்தில் சனி பகவான் இருப்பதனால உடல் ஆரோக்கியத்திலையும் சில பிரச்சனைகள் வரும். இது சனி பகவான் ஜென்மத்தில் இருப்பதோடு மட்டுமல்லாமல் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் அதை அதிகரிக்கலாம். அதனால் முடிந்த வரையில் நம்ம வெளியூர் டிராவலோ அல்லது வெளிநாடு டிராவலோ இது எல்லாமே தவிர்க்கிறது நல்லது. முடிஞ்ச வரையில் மருத்துவர், நமக்கு தெரிஞ்ச ஒரு மருத்துவர், நமக்கு பழக்கப்பட்ட மனிதர்களுடன் நாம் இருக்கலாம். ஒரு 60 வயதிற்கு மேற்பட்ட இந்த மீனராசி அன்பர்கள் ஆரோக்கியத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். 6ஆம் இடத்திற்கு வரக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு முக்கியமாக பல்லு மற்றும் இந்த தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நமக்கு அதிக பாதிப்புகளை கொடுக்கலாம். ஆகவே இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏற்கனவே நமக்கு பிரச்சனைகள் இருந்தால் அதை கவனத்துடன் நீங்கள் பார்த்து கொள்வது நல்லது. மீனராசிக்காரர்கள் புதிய கடன் முயற்சிகளை தவிர்க்கவும், புதிய வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவது, அதை புதுசாக மாற்றுறது, இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில காலம் ஒத்தி வைப்பது நல்லது. வழக்குகள், விசாரணைகள், குடும்ப சொத்துகள், குடும்பத்தில் ஏற்படக்கூடிய வீட்டு பிரச்சனை, பணப்பிரச்சனை, இது வழக்குகள் விசாரணைகள் இருந்தால் அதையும் சற்று காலத்தில் ஒதுக்கி வைப்பது நல்லது. மீனராசிக்காரர்களுக்கு இது ஒரு கஷ்டகாலம் என்பதை விட நம்ம கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலம். விரயத்தில் இருக்கக்கூடிய இந்த ராகு பகவான் பல தடங்கல்களும் தடைகளும் நமக்கு வந்தாலும் நமக்கு தெய்வ அனுகூலம் மூலமாக இது அனைத்துமே நமக்கு நிவர்த்தியாகும்.
இந்த மீனராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் முறையே சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகர் பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து குழக்கட்டை நைவேத்தியம் செய்து அதை தானமாக கொடுக்க ராகு கேது சனி மற்றும் குருவினால் ஏற்படக்கூடிய தோஷங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கும். பிரத்யேகமாக விரயத்தில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானுக்கு இவர்கள் பாடல் பெற்ற இந்த தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களில் சிவன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுவை சென்று வழிபாடு செய்யலாம். உங்கள் இல்லங்களில் அருகாமையில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்தில் 6 கால பூஜை நடக்கக்கூடிய ஆலயமாக பார்த்து நவகிரகங்களுக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்யவும். இதை சனிக்கிழமைகளில் செய்வது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு கேது தோஷ நிவர்த்திக்கு விநாயகர் ஆலயம், அரச மரத்துக்கடியில் இருக்கக்கூடிய விநாயகர் மற்றும் நாகப்பிரதிஷ்டை செய்தது அந்த ஆலயத்திற்கு சென்று வழிபாடுகளை செய்யலாம். தினமும் 12 முறை வலம் வருவது நல்லது. ராமேஸ்வரம் சென்று அங்கு பதஞ்சலி முனிவரினுடைய இடத்தில் தீபமேற்றி வழிபாடுகள் செய்து அங்கு ஒரு நாக பிரதிஷ்டை செய்வதும் சிறப்பு. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பள்ளி கொண்ட பெருமாளை வணங்கலாம். ஸ்ரீரங்கம் சென்று அங்கு ரங்கநாதரை வணங்கி அங்கு இருக்கக்கூடிய கருட பகவானுக்கு தீபமேற்றி வந்து வஸ்திரங்களும் கொடுப்பதும் நல்லது. திருத்தங்கால் சென்று அங்கு பெருமாளை வணங்கி அங்கு இருக்கக்கூடிய அமிர்த கலசத்துடன் இருக்கக்கூடிய கருடனை வணங்க இவர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த ராகு கேது தோஷங்கள் நிவர்த்தியாகும். மீனராசி அன்பர்களுக்கு முடிந்த வரையில் நிறைய ஆன்மீக பிரயாணங்களை இவர்கள் மேற்கொள்ளலாம். முடிந்த வரையில் தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலய தரிசனங்கள் இவர்களுக்கு சிறந்தது. மேலும் இந்த வருடத்தில் உங்களால் முடிந்தால் கேதார்நாத் பிரயாணம் மற்றும் மானசரோவர் சென்றும் இந்த கைலாய யாத்திரையை நீங்கள் செய்து கொள்வது சிறப்பு. ராகு கேது குரு மற்றும் சனி இவர்களினுடைய பாதிப்பு, இவர்களினுடைய சஞ்சாரம் நமக்கு சில மன கஷ்டத்தையும் குடும்பத்தில் சில பிரச்சனைகளையும் கொடுக்கலாம். ஆன்மீக பிரயாணங்கள் நமக்கு உடல் ஆரோக்கியத்தையும் மற்றும் மன வலிமையும் நமக்கு கொடுக்கும். ஆகையினால் மீனராசிக்காரர்கள் முடிந்த வரையில் இந்த வருடத்தில் உங்களால் எத்தனை ஆலய தரிசனங்கள் செய்ய முடியுமோ, திவ்ய தேசங்களும் சரி மற்றும் இந்த தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களும் சரி மற்றும் நீங்கள் செல்லக்கூடிய இடங்களில் அன்னதானங்களும் வஸ்திரதானங்களும் செய்ய இந்த கிரக தோஷங்கள் உங்களுக்கு ஒரு பெரிய ஆத்ம திருப்தியும் மற்றும் புண்ணிய பலத்தையும் சேர்க்கும். 12 ராசிகளுக்கும் உண்டான ராகு கேது பெயர்ச்சியினுடைய பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்தோம். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.